மூணு வகையான வண்டி ரோட்டில் ஓடுது. ஒன்று பெட்ரோல் வண்டி, இன்னொன்று டீசல் வண்டி, இன்னொன்று வந்து சிஎன்ஜி. என்ன குறை மூணுத்துக்கும்? ஒப்பிட்ட ரோடு தாங்குமா? பெட்ரோல் வண்டியில் இன்ஜின் நல்லாயிருக்கும், மெயின்டெனன்ஸு ஸ்மூத்னஸ் கிடைக்கும், சவுண்டு கம்மியாக இருக்கும். டீசல் வண்டியில் லாங் டிஸ்டன்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், விலை கம்மி பெட்ரோலை கம்பேர் பண்ணப்போ. சிஎன்ஜி சொல்ல வேணாம், நல்ல மைலேஜ் கிடைக்கும், பொல்யூஷன் இருக்காது. இந்த மூணுத்தும் ஒன்று ஒன்று பிச்சிங் கம்பேர் பண்ண ஆகுமா? நம்ம அப்படி பண்ணுறது இல்லையே. என் பையன் ஸ்போர்ட்ஸ் நல்லா இருக்கான், ஆனால் படிப்பு கம்மியாக இருக்கு. சொந்தக்காரங்க வந்தால் பேச தெரியல, எல்லாமே மார்க் வருது, ஆனால் கையெழுத்து சரியில்லை. நம்ம தான் போட்டு குழப்பிக்கிறோம். இருப்பதை வச்சுட்டு அதில் பயங்கரமான எக்ஸலன்ஸ் நம்மளால் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கைக்கு நீங்கள் வந்துடணும். ஒரு கல் தானேங்க குழந்தை, நம்மளாம் அப்படி தானே பிறந்து வளர்ந்தோம். ஒரு கல் தான், ஒரு கல்லில் இருந்தால் சிற்பத்தை உருவாக்குறாங்க. நீங்கள் கல் எடுத்தாந்து எல்கேஜியில் எங்ககிட்ட கொடுக்குறீங்க, நாங்கள் கொஞ்சம் ஷேக் பண்ணுறோம், நீங்கள் கொஞ்சம் ஷேப் பண்ணுறீங்க, அதை கிரேவ் பண்ணி கடைசியாக அது ஒரு சிலையாக உருவாக்கும்.